நீ மகராஜனாக வாழ்வாய் என் மகனே. செல்வமே வாடா தேவனுடைய சீரா, செல்வமே வாடா தேவனுடைய சீரா, தேவனுடைய சீரா, தேவனுடைய சீரா, செல்வமாக வாழ்வாய் என் மகனே, என் மகனே, என் மகனே.
அப்படியாப்பா?
மகனே ராமா, வாடா என் மகனே.
அப்பா அப்படி ஆகட்டும் அப்பா. அப்பா, பாடசாலையில சென்றிருந்து அதிவிரைவாக என்னை அழைத்த காரணம் என்ன அப்பா?
உண்மைதான் சொல்கிறேன் மகனே.
தாராளமாக சொல்லுங்களப்பா.
ஏய், பிள்ளை என்றால் இவன் அல்லவா சொல்ல வேண்டும்.
இதுதான் லவடா பிள்ளை என்பார்கள்.
இதுக்கு முன்பதாக நான் வந்தது பாத்தியா?
ஆ, எல்லாம் வேஸ்ட்.
ஒன்னு ரெண்டாம் காட்டம்,
ஆமா, ஒன்னு அரைகுறை.
ஒன்னு அரைக்குறை.
ஆமா, ஒண்ணு சுத்தமா அது எதுல கணக்குன்னே தெரியல.
என்ன அதுக்கு நாளை ஆடா
நாலாதான் வந்துச்சு பாரு, எதுல கணக்கு வைக்கிறதுன்னே தெரியல.
தெரியல.
நாலுமே
ஆனால் ஆனால் மகனே ராமா, அந்த அந்த புறத்தில் கல்வி சமையோடு விளையாடோடு விளையாடுவது என்ன என்னை அழைத்த காரணம் என்னவென்று கேட்கின்றாய்.
அப்பா. ஆமா அப்பா, சொல்லுங்களப்பா.
சொல்கிறேன் என் மகன். டேய், இவன் ஒருவனா ஒழுங்கா என் பேச்சுக்காரால் எனக்கு ஆபத்து வராமல் இடைவிடாமல் காத்து கொண்டிருக்கின்றான்.
ஆ, கண்டிப்பா கேட்க பாரு. காத்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி இருக்க
ஆ,
எத்தின் செல்லு எடுக்குது நானா?
மகனே ராமா, இப்படி வாப்பா
அப்பா சொல்லுங்களப்பா,
அப்பா மேல அப்பா மேல உக்காரு, அப்பா மேல உக்காரு.
சொல்லுங்களப்பா.
ஒருத்தர் பண்ணி அனுப்பி. மகனே,
அப்பா.
ரிஷி பத்தினி
ஆமா.
நம் குலத்தை சேர்ந்தவர்.
ஆ,
அவர் மனசுரம் போய்விட்டாள்.
அப்படியா?
அந்த பெண்ணானவள் மனசுரம் போய்விட்டாள்.
ஏ
அவளை என்ன செய்யலாம் என்று சொல்ற என் கண்ணு.
அப்பா, இது சொல்வது வாக்கியப்பா.
ஏன்
அவளை இரு துண்டாக வெட்ட வேண்டும் அப்பா. சொல்லுங்களப்பா. நம்ம இனத்தை சேர்ந்தவங்க அப்படிலாம் இருக்கலாமா அப்பா?
அதுதானே. டேய்,
ஏ
அதாவது நான் கூட்டத்துக்கே நான் நாட்டாம்காரன்.
ஆமா ஆமா,
ஆமா.
யார் வீட்டில் என்ன தவறு செஞ்சாலும் நான் தான் போய் நீதி சொல்லணும்.
பஞ்சாயத்து பண்ணிட்டு வர ஆளு.
அப்பேற்பட்டவள் மனசுரம் போய்விட்டாலே
ஆமா,
ஏ
அவள் என்ன செய்யலாம்னு சொல்றேன்.
இரு துண்டாக வெட்டி வீட்டி வேண்டும் அப்பா.
மகனே ராமா, அந்த பெண் யாருன்னு கேட்கலையாடா நான் பெற்ற
அப்பா சொல்லுங்களப்பா. அந்த பெண் யார் அப்பா சொல்லுங்கள்.
சப்பா. அவள் வந்தாயோ
அப்பா
மகனே ராமா,
அப்பா
அவள் வந்தாயோ ரணிகாயோ மனசார போனாள்.
உன் தாயானவள் ரேணுகை ஐந்து பிள்ளைகளை பெற்று ஒருவனை கண்டு மனசோர்விட்டால் அவளை நீ போய் என்னோடு இருக்க வேண்டும்.
ஏய் வெற்றி. ஏய் ஆ
அவளை இருவராக வெட்டுவோம். போ.
ஆ அப்பா ஆ ஐயோ நான் என்ன செய்வேன் அப்பா?
முட்டி போட்டு முட்டி போட்டு கீழே
அப்பா, ஐயோ நான் என்ன செய்வேன்? அறியாமல் மோசம் போனே. பாவி நான் செய்த சதி பதறுதே எனது உள்ளோ.
ஐயோ, நான் என்ன
அப்பா ஐயோ நான் என்ன செய்வேன்?
இவன் வேணுத்தை வெட்டி விடுவாங்க பாரு.
அறியாமல் மோசம் போனே. ஐயோ நான் என்ன செய்வேன் அப்பா?
வாய் தருங்கடா.
அப்பா அப்பா, பாவி நான் செய்த பதறுதே என் உள்ளோ.